அன்பானவர்களே, இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அப்படியே கண்களை மூடுவோம். ஒரு 5 நிமிடம் நாம் ஆண்டவரை துதித்து நாம் வார்த்தைக்கு நேராக கடந்து செல்வோம். Thank you Jesus. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. ஹல்லேலூயா. Thank you அப்பா, thank you அப்பா. சொல்லுங்க, thank you ஜீசஸ்ன்னு சொல்லுங்க, ஏசையான்னு சொல்லுங்க. சொல்லுங்க, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. இந்த வேளையில் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறார். அவர் செய்த நன்மைகளை நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அந்த வேளையில லாபா ராஷா டாரா எப்ரே கரபதன சொல்லுவோம். லா காதூரா. நன்றி நன்றி நன்றி. அந்நிய பாஷைகளை பேசி துதிப்போம். Thank you Jesus, thank you Jesus. உம் வல்ல செயல்கள் நினைந்து நினைந்து உள்ளமே பொங்குதையா. நல்லவரே, நன்மை செய்பவரே, நன்றி நன்றி ஐயா. சொல்லுவோமா? நல்லவரே, நன்மை செய்பவரே, நன்றி நன்றி ஐயா. சொல்லுங்க. அடைக்கலமே, அதிசயமே, ஆராதனை ஆராதனை. சொல்லுங்க. அடைக்கலமே, அடைக்கலமானவரே சொல்லுங்க. அதிசயமே, ஆராதனை ஆராதனை. நன்றி ஆண்டவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். சொல்லுங்க, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம்னு சொல்லுங்க. நீங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கக்கூடிய தேவன் உங்களை தப்புவிக்க வல்லவர். ஹல்லேலூயா. இந்த நேரத்துல தேவனை ஆராதிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் நம் தேவன் அதன் நடுவில் நின்று உங்களை தப்புவிக்க வல்லவராய் இந்த வேளையில் இருக்கிறார். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கட்டுக்களை அவிழ்க்கக்கூடியவராகவும் சங்கிலிகளை கலன்று விழச் செய்கிறவராகவும் அவர் இருக்கிறார். எனவே எல்லோரும் சொல்லுங்க, ஆராதனை ஆராதனை இயேசையா. சொல்லுங்க, அந்த நாமத்தை சொல்லுங்க. அந்த நாமத்துல பலன் இருக்குது, அந்த நாமத்துல வல்லமை இருக்குது, அந்த நாமத்துல எல்லாமே நடக்கும். ஹல்லேலூயா. ஏசையான்னு சொல்லுங்க, நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு. ஹல்லேலூயா. நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு அந்த திமிர்வாதக்காரன் ஆண்டவருடைய பாதத்துக்கு வந்த பொழுது ஆண்டவர் அவனை பார்த்து சொன்னார், திடன்கொள், பயப்படாத, பயப்படாத, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. இந்த நாள்ல கூட இந்த வேளையில ஆராதித்துக் கொண்டிருக்கக்கூடிய தேவ பிள்ளைகளே, உங்களை பார்த்து கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், பயப்படாத, பயப்படாத, பெரிய பர்வதத்தை பார்த்து பயப்படாத, நான் இருக்கிறேன், உன்னோடு நான் இருக்கிறேன், உன்னை நான் இன்று பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கிவிட்டேன், இந்த நாளிலே உன் நடுவில் அற்புதங்களை செய்வேன். ஹல்லேலூயா என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. எனவே ஆராதிங்க. பரிசுத்தரே, படைத்தவரே, ஷிபராரியா கதரா, ஆராதனை, ஆராதனை. ஹல்லேலூயா. ஆராதிக்க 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 நம் தேவனை பார்க்க முடியும். ஹல்லேலூயா. நமக்குள்ள இருந்து உள்ளான மனிதன் வெளிப்படுவதை பார்க்க முடியும். ஹல்லேலூயா. மாம்சம் மறைந்து உள்ளான மனிதன் வெளிப்பட்டு உங்களை தப்புவிக்கவும் விடுவிக்கவும் காக்கவும் உன்னோடு இருக்கிறேன்னு சொன்னாரே. எரேமியாவை பார்த்து 1ஆம் அதிகாரத்துல சொன்னாரே, உன்னை விடுவிக்கவும் காக்கவும் உன்னோடு இருக்கிறேன்னு. இந்த நாளில நீங்கள் ஆராதிக்க ஆராதிக்க அந்த உள்ளான மனிதன் உங்களை விடுவிக்கவும் காக்கவும் வெளியிலே வருகிறார். ரீபாலா ஷபாராதனா. நன்றி ஆண்டவரே சொல்லுங்க, நன்றி ஆண்டவரே. குளோரியா லா ஷபாலா கதாரா. உயர்த்துங்க, உயர்த்துங்க, அவரை உயர்த்துங்க. இந்த நாள் விடுதலையின் நாள், இந்த நாள் இரட்சணியத்தின் நாள், இந்த நாள் நீங்கள் அதிசயங்களை பார்க்கக்கூடிய நாள். Thank you daddy, thank you daddy. பில்லா ஷபரியா லபரியா லகதரா. நீங்கள் மேலாக கூடிய நாள். லாபா கதரா பீலா கதரா இஷா கதுரி பரதனா. நீங்கள் கீழாகாமல் மேலாவீர்கள். லாபா காத வாழாகாமல் தலையாவீர்கள். ஈஷா டாரா பாரா. ஆமென்னு சொல்லி பெற்றுக்கொள்ளுங்க. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, இரட்சகரே சொல்லுங்க, இரட்சகரே, என்னை ரட்சிக்கிறவரே சொல்லுங்க. ஏசுநாதா ரீகா ஷம் துணபலியா ஆராதனை. நன்றி, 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 நன்றி. உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் சொல்லுங்க, உம்மை துதிக்கிறோம். ஒரு பிரசன்னம் இறங்குவதற்காய் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரபா லாக்கா தூரா. என்னோடு இணைந்து துதிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் இந்த வேளையில மகிமையின் மேகம் மூடுகிறது, மகிமையின் மேகம் மூடுகிறது. ரபடா ஷபடா ரகடா ரிபடா ரீட்டராம் ரூசனகரதனா. நன்றி ஆண்டவரே சொல்லுங்க, நன்றி ரட்சகரே. Thank you அப்பா, thank you அப்பா. லாக்காதார நினைத்து பார்க்கிறோம், உங்களை நினைக்கிறோம் சொல்லுங்க, உங்களை நினைக்கிறோம். ஹல்லேலூயா. நீங்க நினைக்கிறோம் நினைக்கிறோம்னு சொல்ல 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 அவர் சொல்லுகிறார், நான் உன்னை நினைத்திருக்கிறேன். நான் தனம் தனக்கரா, நான் உன்னை நினைத்திருக்கிறேன், நினைத்திருக்கிறேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன்னை பெருக பண்ணுவேன். ஹல்லேலூயா. ரபடா ஷீன்ட்ரா போலே டேடி கரபரா. Thank you daddy, thank you daddy. ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்துல இந்த வேளையில எல்லா விதமான கட்டுக்களும் அவிழ்க்கப்படுவதாக, துதிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஜெயம் உண்டாவதாக, வியாதிகள் இயேசுவின் நாமத்துல மறைவதாக, உள்ளத்துல தேவையில்லாத எண்ணங்கள், தற்கொலை எண்ணங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்துல மாறுவதாக. ரபடா கரதடா.
அவர் தோல்வியை ஜெயமாய் மாற்றுகிறவர். ரபா ஷகதாரா லீபா லகதாரா. நன்றி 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 அப்பா, நன்றி அப்பா. சொல்லுங்க, நன்றி அப்பா, thank you அப்பா, thank you அப்பா. இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. அப்பா, எங்கள் மத்தியில நீர் மகிமை அடைந்து கொண்டிருப்பதற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த வேலையில கூட அப்பா தகப்பனே, இந்த வேலையில அப்பா அந்த செய்தி வேலையை உம் கரங்கள்ல கொடுக்கிற சுவாமி, நீரே ஆளுகை செய்வீராக, நீரே பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. வார்த்தையை கொண்டு இன்னும் அதிகம் அதிகமாய் இவர்களோடு தேற்றப் போகிறதுக்காய் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்துல எங்கள் ஜீவனும் பரிசுத்தம் உள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. Praise the Lord. ஹல்லேலூயா. அன்பானவர்களே, இந்த வேளையில நம் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் மிகப்பெரியவராக நம்மோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. சர்வ வல்லமை படைத்தவராய் நம்மோடு இருக்கிறார். அதனால் நீங்கள் எதை குறித்தும் கலங்க தேவையில்லை. நீங்கள் இடைவிடாமல் ஆராதிக்க ஆரம்பிங்க. இந்த நாள்ல இந்த தொடக்கம் இந்த ஆராதனையோடு இணைந்து ஆராதிச்சிருக்கிறீங்க. இன்னும் அதிக அதிகமா இந்த இது முடிந்த பிறகு கூட நீங்க ஆராதித்து கொண்டே இருங்க. ஆராதிக்க ஆராதிக்க அந்த தப்புவிக்க வல்லவரை பார்க்க முடியும். உங்களுக்குள்ள இருக்கிறவரை பார்க்க முடியும். ஹல்லேலூயா. உங்களுக்குள்ள இருக்கிறவரை பார்க்க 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 புதிய காரியம் உங்களுக்கு கிடைக்கும். அன்பானவர்களே, புதிய காரியம் கிடைக்கும். ஹல்லேலூயா. இந்த நாள்ல கூட கர்த்தருடைய ஆவியானவர் இந்த வீடியோவின் வாயிலாக உங்களோடு என்ன பேசணும்னு விரும்புறாரு அப்படின்னா, அவர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். இந்த ஏசாயா புஸ்தகம் 43வது அதிகாரம் 18வது வசனத்திலே, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஆமென். ஹல்லேலூயா. Praise the Lord. அன்பானவர்களே பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, வனாந்திரத்துல வழி, அவாந்திர வெளியில ஆறுகள். அதற்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா புதிய காரியம். அந்த புதிய காரியம் நாளைக்கு இல்ல, நாளை கழிச்சு இல்ல, அடுத்த மாசம் இல்ல, இப்பொழுதே இப்பொழுதே தோன்றி விட்டது. அதை நீ பார்க்கலையா அப்படின்னு கேட்கிறார். ஹல்லேலூயா. இந்த வசனத்திற்கு, இந்த 19வது வசனத்துக்கு முன்னாடி 18வது வசனத்துல ஒரு காரியத்தை சொல்றாரு. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வ மாணவைகளை சிந்திக்க வேண்டாம். ஹல்லேலூயா. அன்பானவர்களே, இன்றைக்கு நம் மத்தியிலே ஆண்டவர் புதிய காரியத்தை தோற்றுவித்து விட்டார், அதனாலதான் நீ அதை பார்க்கலையா அப்படின்னு கேட்கிறார். ஹல்லேலூயா. இதை பார்க்க முடியாததுக்கு காரணம் என்னன்னா அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில முந்தினவைகளை நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், பூர்வமானவைகளை நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. அன்பானவர்களே, முந்தினவைகள் பூர்வமானவைகளை நாம் மாம்ச அறிவிலிருந்து நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் இந்த இடத்துல சொல்றாரு, புதியவை தோன்றிவிட்டது, அதை நீ அறியலையா அப்படின்னு கேட்கிறார். அதை நீ அறியலையா அப்படின்னு கேட்கிறார்.
ஆனா நம்ம இன்னைக்கு எதுல இருக்கிறதுனால இதை அறிய முடியல அப்படின்னா, இன்னைக்கு மாம்சத்துல இருக்கிறதுனால நம்ம அறிய முடியல. இந்த மாம்சத்துல முந்தின காரியங்களையும் பூர்வமான காரியங்களையும் நாம் சிந்தித்துக் கொண்டிருப்பதனால கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு செய்த அந்த புதிய காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில நம்ம பார்க்க முடியல. அப்ப அன்பானவர்கள், இதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம இந்த புதிய காரியத்தை பார்க்கணும் அப்படின்னா நம்ம ஆவியின் சிந்தை உள்ளவர்களாக மாறணும். ஹல்லேலூயா. ரோமர் புஸ்தகம் 8வது அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது, மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானம். Praise the Lord. மாம்ச சிந்தை மரணம். அப்ப மாம்சத்துல சிந்திக்கும் பொழுது இந்த பூர்வமானது முந்தினவைகளை இதெல்லாம் நினைச்சிட்டே இருக்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம மரணத்திற்குரிய காரியம், அழிவிற்குரிய காரியம் தான் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்க முடியும். மாறாக புதிய காரியத்தை பார்க்க முடியாது. ஆனால் ஆவியின் சிந்தை ஜீவனும் சமாதானம். ஹல்லேலூயா. அப்ப இன்னைக்கு ஆவிக்குரியவர்களாக நம்ம சிந்திக்க ஆரம்பிக்க வேண்டும். ஆவியின் சிந்தை அப்படின்னா அன்பானவர்களே, இந்த வார்த்தை ஜீவனும் சமாதானமும் ஆவியுமா இருக்கிறது. யோவான் 6:63 கூட பார்க்கிறோம், நான் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொண்டிருக்கிறது. Praise the Lord. நான் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொண்டிருக்கு. அப்ப இந்த வார்த்தையின்படி நம்ம நடக்க ஆரம்பிக்கணும். வார்த்தையை உன்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் அப்ளை பண்ண ஆரம்பிக்கணும். இந்த வசனத்தை ருசிக்க ஆரம்பிக்கணும். இந்த வசனத்தை பிடிச்சு கொள்ளணும். என்னதான் உலகத்துல இந்த உங்க வாழ்க்கையில என்ன காரியங்கள் நடந்தாலும் வசனத்திற்கு நீங்கள் வந்து விட வேண்டும். அப்படி வரும் பொழுது நீங்கள் ஆவிக்குரிய நபர்களாக மாறுகிறீர்கள், ஆவிக்குரிய சிந்தனை படைத்தவர்களாக மாறுகிறீர்கள். இந்த வசனத்தின்படி நீங்கள் சிந்திக்க சிந்திக்க நீங்கள் ஒரு ஆவிக்குரியவர்களாக மாறுகிறீர்கள். ஹல்லேலூயா. என்றால் இந்த வசனம் ஜீவன் உள்ளது, இந்த வசனம் ஆவியா இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப அன்பானவர்களே, ஆவியின் சிந்தை ஜீவனும் சமாதானமும் பார்க்கிறோம். அப்ப ஜீவனும் சமாதானத்தோடு நம்ம இருக்கும் பொழுதுதான் அந்த புதிய காரியத்தை நம்ம ரிசீவ் பண்ண முடியும், புதிய காரியத்தை நம்ம கண்கள் பார்க்க முடியும். அப்ப இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோம் யோசிச்சு பாருங்க. என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? இந்த கலாத்தியர் 6வது அதிகாரத்துல 8வது வசனத்துல கூட பாக்குறோம், மாம்சத்துக்கென்று விதைக்கிறவன் அதன் மூலமாய் அறுக்கக்கூடியது மரணம், ஆனால் ஆவிக்கென்று விதைக்கிறவன் நித்திய ஜீவன். ஹல்லேலூயா. அதன் மூலமா அறுக்கக்கூடியது நித்திய ஜீவன் அப்படின்னு சொல்லப்படுது. ஹல்லேலூயா. அப்ப அன்பானவர்களை, இன்றைக்கு இந்த மரணத்திற்குரிய காரியங்கள் எல்லாம் நம்ம ஓரமா வைத்து விடணும். மரணத்துக்குரிய காரியம் எது? இந்த வசனத்துக்கு இல்லாத காரியம், இந்த உலகத்துல இருந்து வரக்கூடிய காரியம், மாம்ச சிந்தை. மாம்ச சிந்தை. இன்னைக்கு நாளைக்கு நான் என்ன செய்ய போறேன், நாளைக்கு கழிச்சு என்ன செய்ய போறேன், இப்படி இந்த உலக காரியத்துக்காக அதையே சிந்திச்சுக்கிட்டு பிள்ளைகளோட எதிர்காலம், மற்ற காரியங்கள் இதை பத்தி கவலைப்பட்டு கொண்டு இப்படியே நம்ம வாழ்க்கையில இப்படியே ஓடிக்கிட்டே இருக்கிறோம் பாருங்க. அதனால இன்னைக்கு புதிய காரியத்தை நீங்க பார்க்க முடியல. அதனால உங்க வாழ்க்கை வனாந்தரமாவே இருக்குது, அவாந்தர வெளியாவே இருக்குது.
ஆனால் இன்றைக்கு நீங்கள் ஆவியின் சிந்தையுள்ளவர்களாக இந்த வசனத்தை ஏற்றுக்கொண்டு அதிகமாக, இப்ப நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி துதிச்சோம். நம்ம துதிக்க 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 என்ன வரும் அப்படின்னா பெலன் வரும். ஹல்லேலூயா. துதிக்கும் பொழுது ஆவியானவர் நம்ம இடத்துல வருவார். அப்ப இந்த ஆவியானவர் வரும் பொழுதுதான் விடுதலை. கர்த்தருடைய ஆவியானவர் எங்க இருக்கிறாரோ அங்க விடுதலை. அப்ப நீங்க துதிக்க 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 என்ன நடக்கும் அப்படின்னா ஆவியானவர் உங்களை நிரப்புகிறார். அப்போஸ்தலர் காலத்துல நம்ம பார்க்கிறோம், அவர்கள் ஒன்றாய் கூடி துதிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர்கள் அவர்கள் மேல் வந்து இறங்கினார். ஹல்லேலூயா. அவர்களை நிரப்பினார் அப்படின்னு பார்க்கிறோம். நிரப்பும் பொழுது என்ன நடந்துச்சு? விடுதலை, பயம் நீங்கியது, பெரிய ஒரு எழுப்புதல் உண்டானது. அதே போல இன்னைக்கு நீங்க துதிக்க துதிக்க உள்ளார்ந்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து, ஒரு புக்கை பார்த்து மற்றதை பார்த்து துதிக்க வேணாம், உள்ளத்தின் ஆழத்திலிருந்து துதிக்க கற்றுக்கொள்ளுங்க. நீங்க துதிக்க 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 அந்த பெலன் வரும். அந்த பெலன் உங்களை மூடும். மூடும் பொழுது மாம்சம் வேரோடு அழிக்கப்படும். அழிக்கப்பட்ட பிறகு நீங்கள் ஆவியின் சிந்தைக்குரியவர்களாக மாறுவீங்க. அப்ப ஆண்டவர் இந்த நாளிலே சொல்றாருல்ல, இந்த ஏசாயா 43ல, இதோ புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்போதே தோன்றிவிட்டது. ஹல்லேலூயா. வனாந்திரத்திலே நீரூற்றுகளை அவாந்திர வெளியை ஆறுகளாக மாற்றுகிறேன். இன்னைக்கு அன்பானவர்களை, நீங்கள் இந்த மாதிரி முறையில நீங்கள் துதிக்க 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 இந்த ஆவியின் சிந்தைக்கு நீங்கள் வர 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 உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் பழைய காரியத்தையும் மாம்சத்துல நினைக்காம மாறாக ஆவியில நீங்க நினைக்க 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 உங்க வாழ்க்கையில புதிய காரியத்தை நீங்க பார்க்க முடியும். தாவீதுக்காரர் எழுதுவாரு, சங்கீதம் 77ல 6வது வசனத்துல அவர் சொல்றாரு, என் ஆவி ஆராய்ச்சி செய்யும். ஹல்லேலூயா. எப்படி சொல்றாரு பாருங்களேன், என் ஆவி ஆராய்ச்சி செய்யுமா? 77வது சங்கீதம் 6வது வசனத்துல என் ஆவி ஆராய்ச்சி செய்யும். ஹல்லேலூயா. அப்ப இன்னைக்கு ஆவி ஆராய்ச்சி செய்யணும். ஆவி என்னத்தை நினைக்கணும்? ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைக்கணும். ஆண்டவர் செய்த பல காரியங்கள் இந்நாள் வரை என்னை உயிரோடு வச்சிருக்கிறாரு, எத்தனையோ இக்கட்டுகள் எத்தனையோ துன்பங்கள் வந்தது, அது வரலும் இன்னைக்கு பாதுகாத்து இந்நாள் வரை உயிரோடு வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அதை ஆராய்ச்சி செய்யணும். கர்த்தர் செய்த நன்மைகளை நம்ம வாழ்க்கையில எவ்வளவு காரியங்களை செஞ்சிருக்காரு அதை ஆராய்ச்சி செய்யணும். இன்னைக்கு அதை ஆராய்ச்சி செய்ய முடியாம தடுக்கிறது இந்த மாம்சம். அப்ப அதை ஆராய்ச்சி செய்ய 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 என்ன நடக்குது அப்படின்னா, அன்பானவர்களே, இதுல பாருங்க, 11வது வசனம் 77:11 சொல்லுகிறது, கர்த்தருடைய செயல்களை நினைவு கூறுவேன், உம்முடைய பூர்வ காலத்து அதிசயங்களை நினைவு கூறுவேன். ஹல்லேலூயா. அப்ப ஆராய்ச்சி செய்கிறது என்பது அவருடைய செயல்களை நினைவு கூறுவது, பூர்வ கால அதிசயங்களை நினைவு கூர்ந்து துதிக்கிறது. இப்படி போக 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 நம்ம வாழ்க்கையில என்ன நடக்கும் அப்படின்னா, இதுல பாருங்க, நீங்க சொல்லிருவீங்க, இந்த 77:14 சொன்னது போல, அதிசயங்களை செய்கிற தேவன் நீர், அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே அப்படின்னு சொல்லிருவீங்க. ஜனங்களுக்குள்ளே உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணினீர். ஹல்லேலூயா.
ஜனங்களுக்குள்ளே உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணினீர். ஹalleluya. Thank you Jesus. அதிசயங்களை செய்கிற தேவனை நீங்க பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்ப அதிசயம்னா என்ன? அந்த புதிய காரியம் அது உங்களுக்கு தோன்றுவது உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் காலை தோறும் அவருடைய கிருபை புதிதாக்கப்படுகிறதுன்னு 3:23 புலம்பல்ல பாக்குறவன். அதுபோல இன்னைக்கு புதியான காரியங்களை நீங்க பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்ப இன்னைக்கு பழைய காரியங்களை இன்னைக்கு மாம்சத்துல நினைக்கிறதை விட்டுட்டு நீங்கள் எல்லோரும் ஆவிக்குரிய சிந்தை உள்ளவர்களாக மாறி, நாம் எல்லோரும் ஆவிக்குரியவர்கள், அப்பா தந்தையே என அழைக்கப்படக்கூடிய புத்திர சுவிகாரத்தின் ஆவி உள்ளவர்கள் நம்ம எல்லாரும். அப்ப ஆவிக்குரியவர்களாக நம்ம மாற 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 என்ன நடக்குது அப்படின்னா, உங்க வனாந்தரமா இருக்கக்கூடிய வாழ்வு, வெறுமையான வாழ்வு, சோர்வான வாழ்வுல ஒரு நீரூற்று ஆறுகள் உண்டாகிறது அன்பானவர்களே. இதெல்லாம் யாருனால நடக்குது அப்படின்னா பரிசுத்த ஆவியானவர்னால. அவர் வந்தால்தான் விடுதலை. ஹalleluya. அதனாலதான் நான் உங்களை துதிக்க சொல்றேன், ஜெபிக்க சொல்றேன். அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு நீங்கள் புதிய காரியத்தை ஒவ்வொரு நாளும் அனுபவிக்க முடியும். இந்த வார்த்தை என்னும் மன்னாவில் இருக்கக்கூடிய ரகசியங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். சாதாரணமா நம்ம வாசிட்டே இருந்தோம்னா சாதாரணமா தான் இருக்கும். ஆனால் இதற்குள்ள ஜீவன் இருக்கிறது. பரலோகத்திலிருந்து உள்ள ரகசியங்கள் இதுல இருக்கிறது. இந்த ரகசியத்தை விளக்கி கூறுபவர் பரிசுத்த ஆவியானவர். இந்த பரிசுத்த ஆவியானவர் துணை கொண்டு நீங்கள் படிக்க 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 இதில பலவிதமான அதிசயங்களையும் ரகசியங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அதனாலதான் தாவீது சொல்லுவாரு, வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும். அப்ப கண்கள் திறக்கணும்ல. இந்த வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கணும்னா கண்கள் திறக்கணும்ல. அப்ப கண்கள் திறக்கணும்னா யாரு வேணும்? பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவு அனுபவம். அவரால் நிரம்பி வாழணும். நிரம்பி வாழ அதிகமா ஆண்டவரை துதிக்கணும். அந்நிய பாஷைகள் அதிகமா பேசணும். வரங்கள் செயல்படணும். அப்படி நீங்க போக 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 என்ன நடக்கும்? ரகசியங்களை பார்க்க முடியும். அவருக்கு பயந்தவர்களிடத்தில்தான் அவருடைய ரகசியம் இருக்கிறது என்று பார்க்கிறோம். அப்ப நீங்க பயந்து ஆண்டவருக்கு பயந்து அவருடைய வார்த்தையின்படி நடக்க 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 மாம்சம் மறைந்து விடும். மாம்சத்துல நீங்கள் முந்தினவை காரியங்கள் எல்லாம் நேத்து இப்படி நடந்துச்சு, அவங்க இப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு நீங்க பல காரியங்களை நினைச்சுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு அதெல்லாம் ஒரு பொருட்டாவே எடுத்துக்கிற மாட்டீங்க. ஆவியின் சிந்தை வந்துருச்சு அப்படின்னா, ஆவியின் சிந்தை வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் புதிய காரியத்தை பார்த்து கொண்டே இருப்பீங்க. அது தோன்றி விட்டது, நீ அறியலையா அப்படின்னு கேட்கிறாருல்ல ஆண்டவரே. நீங்க சொல்லுவீங்க, நீங்க தான் அதிசயங்களை செய்கிற தேவன், நான் அறிஞ்சிட்டேன், நான் அறிஞ்சிட்டேன். என்ன சொல்லுவீங்க? அறிஞ்சிட்டேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லுவீங்க. ஹalleluya, ஹalleluya. Thank you அப்பா. எனவே இந்த நாள்ல இந்த வார்த்தையை அப்படியே ஆம் என்றோ ஆமென் என்றோ பெற்றுக்கொள்ளுங்க. பெற்றுக்கொண்டு புதிய காரியத்தை பாருங்க. ஹalleluya. ஆவிக்குரியவர்களாக எழும்புங்க. ஹalleluya. Thank you. உங்க வீட்டுல, நீங்க போகக்கூடிய இடங்கள்ல எல்லா இடத்துலயுமே துதியோடு போங்க. ஹalleluya. ஸ்தோத்திரத்தோடு போங்க. வாயில பாஷைகளோடு, அந்நிய பாஷைகளோடு போங்க. ஜெபித்து கொண்டே இருங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். Praise the Lord. God bless you.